புதுச்சேரி வேளாண் துறை சார்பில் காரைக்காலில் மலர் கண்காட்சி இன்று துவங்கியது. வேளாண் இயக்குநர் Vasanthakumar, collector Kulothungan, senior SP Manish முன்னிலையில் எம்எல்ஏக்கள் நாஜிம், சிவா, தியாகராஜன் துவக்கி வைத்தனர். 4 நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சியில் 100 வகை மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பல டன் மலர்களால் வியக்க வைக்கும் உருவங்களை அமைத்துள்ளனர். இதை கண்டு ரசிக்க சுற்றுலா பயணிகள் படையெடுக்கின்றனர்.
ஃப்ளவர் ஷோக்கு வந்தால் எல்லாமே நல்லாயிருக்கு. வந்தே பாரத், அப்புறம் சந்திரயான், I love Karaikal சொல்லிட்டு தீமு எல்லாமே நல்லா ஃப்ளவர் ஷோ நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ட்ரோனு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ளவர் கட் ஃப்ளவர்ஸு ஆல் கண்ட்ரியில் இருக்க ஆரிஜினில் உள்ள எல்லா ஃப்ளவர்ஸும் இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க.